நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் மனிதன் பிறந்து அதே மனிதன் இறக்கும் வரை அவன் போராடும் போராட்டம் வாழ்க்கைக்காக, பொருளாதாரத்துக்காகவும். பொருளாதாரத்துக்காக தான் சார் மனிதன் மிகப்பெரிய போராட்டம் இந்த நடத்துகிறான் இந்த வாழ்க்கையில். அந்த பொருளாதார சிக்கலிலிருந்து எல்லோருமே வெளியே வந்துடுறாங்களா? சிலர் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்ற மாதிரி நொந்து நூடுல்ஸ் ஆகிறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா பணத்துக்காக போராடி அந்த கடனை வாங்கிவிட்டு திருப்பி கொடுக்க முடியாமல் நிறைய பேர் போராடுறாங்க சார் இந்த உலகத்தில். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் இடம் சார். இரண்டாம் இடம் நல்லா இருக்கணும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் இரண்டாம் இடத்துல அசுப கிரகங்கள் இருக்கவே கூடாது. அசுப கிரகங்கள் இரண்டாம் இடத்துல இருந்தால் பணபரஸ்தானம் இல்லையா அது? இரண்டாம் இடத்து கையிருப்பு பணம், கல்வி ஸ்தானம், குடும்ப ஸ்தானம், பணபரஸ்தானம், வாக்கு ஸ்தானம், நகைகள், தானிய ஸ்தானம், இதை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் சார் இரண்டாம் இடம். முகம், கண்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்தில் சூரியன் அமர்ந்தால் கண் பாதிப்பு இருக்கும் ஒரு சிலருக்கு. இப்போ கடக லக்னம்னு வைங்க, கடக லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதியாக யார் வருவார்? அந்த சிம்மராசி. சிம்மராசினுடைய அதிபதி சூரியன். அந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அவங்க கண்ணாடி போடாமல் இருக்க மாட்டாங்க சார், கண்ணாடியோடு இருப்பாங்க. நோட் பண்ணி பாருங்கள். கடக லக்னத்திற்கு இரண்டாம் இடம் முக்கால்வாசி நிறைய பேர் 75% அவர்கள் கண்டிப்பாக ஸ்பெக்ஸ் போட்டிருப்பாங்க பாருங்க. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் இரண்டாம் வீட்டில் அசுப கிரகங்கள் அமர்ந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்தது நான் பார்த்துருக்கேன் சார். சார், மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிக்கார கிரகம் யாருன்னு கேட்டினா ராகு சார். அந்த ராகு இரண்டாம் வீட்டில் அமர்ந்து தசா வருஷம் நிறைய பேருக்கு சிறு வயதில் வந்து படிப்பை கெடுத்திருக்கு. ஆனால் அதே ராகு தசை பிரம்மாண்டத்தையும் கொடுத்து மிகப்பெரிய உயரத்தில் உட்கார வச்சு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்து அடுத்து வருது பாருங்க குரு தசை, மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை கொடுத்து சொல்லணும்னா துயரத்தை கொடுத்து கடனில் மாட்டை வச்சு சிக்கு திக்கு முக்காடை வச்சுக்கிறத நான் பார்த்துக்கிறேன் சார். அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை இன்னைக்கு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. சார், ராகுன்னாவே மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிக்கார கிரகம். அது எந்த இடத்தில் இருக்கணுமோ அந்த இடத்தில் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுச்சுன்னா, குரு கட்டுப்பாட்டில் வந்துச்சுன்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். அந்த ராகுனாவே ஒரு இயற்கை பாவ கிரகம் சார். கபடதாரி வேஷம் போடக்கூடிய ஒரு ராகு, முழுமையான பாவ கிரகம். அந்த பாவ கிரகம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த கெடுப்பார். அதே இடத்துல அந்த அந்த இடத்துக்குண்டான சுபத்துவமான விஷயங்கள் இருந்துன்னா கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுப்பார் சார். சார், அவரவர்கள் வினை அவரவருக்கு, எவருக்கு எவருக்கு எவர் உதவி.
இதுதான் நிதர்சனமான உண்மை. போன பிறவியில் நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல உட்கார்ந்து உங்களை கொடுக்கணும், உங்களுக்கு அள்ளி கொடுக்கணும், அள்ளி கெடுக்கணும்னு இருக்குது சார். கொடுக்கணும் கெடுக்கணுன்ற விதத்தில் தான் உங்கள் ஜாதக கட்டமே அமர்ந்திருக்கும். எல்லா தசையும் ஒருத்தருக்கு அள்ளி கொடுத்துறாது சார், எல்லா தசையும் கெடுத்துறாது. யாருக்கு கெடுக்கணும், எந்த சமயத்தில் கொடுக்கணும்னு இந்த பிரபஞ்சம் உங்கள் ஜாதக கட்டத்தில் நிர்ணயித்து தான் ஒரு மனிதன் பிறக்கிறான். யாருக்கு எவ்வளவு யோகம் கிடைக்கணும், யாருக்கு எவ்வளவு அவயோக தசை நடக்கணுன்றதெல்லாம் பிரபஞ்சம் போன பிறவியில் நீங்கள் செய்த புண்ணிய பலனால உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் பிறக்கும்போது வாங்கி வந்த வரம் தான் சார். ஐயோ எதிர் வீட்டுக்காரன் நல்லா வாழ்கிறானே, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா வாழ்கிறானே, நமக்கு அந்த யோகம் கிடைக்கலையானாக்கா நீங்கள் பிறக்க சொல்லி அந்த யோகத்தை வாங்கி வந்திருக்கணும் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் என்ன இருக்கோ அதுதானே வேலை செய்யும். நீங்கள் போடும் திட்டம்லாம் வேலை செய்யாது. நீங்கள் உங்கள் கட்டத்தில் என்ன கட்டத்தில் உள்ளிருக்கோ அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய திட்டங்கள் தான் நீங்கள் செயல்படுத்தியே ஆகணும். அதனால தான் ஒரு சிலர்லாம் போராடி போராடி தோற்று போயிட்டு வாழ்க்கையில் ஏமாந்து உட்காண்டிருக்கலாம் நிறைய பேர் இருக்காங்க சார் இந்த உலகத்தில். ஒரு சிலர்லாம் சாதாரணமாகவே பேச்சு மூலமாகவே ஒன்றுமே இல்லாமல் ஒரு பேச்சு மூலமாகவே மிகப்பெரிய கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுன்னு இந்த உலகத்தில் இருக்கான் சார். கோடிக்கணக்கான பணத்தை போட்டு மொத்தமாக லாஸ் பண்ணி ஊரை விட்டு ஓடணும்லாம் இருக்கிறான் இந்த உலகத்தில். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் நல்ல ஸ்தான வலுவுடன் அந்த ராகு அமர்ந்திருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயம் அள்ளி அள்ளி கொடுப்பா சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் போற்றத்தக்க வகையில், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய பணத்தை மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ராகு மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுப்பார், வேற எந்த கிரகமும் கொடுக்காது சார். திடீர் பணக்கார யோகத்தை கொடுக்கறதே இந்த ராகு தான் சார். சாதாரணமாக ஒரு நடந்து போயிருக்க ஒருத்தரை ஆடி காரில் போக வைப்பார். திடீர்னு மிகப்பெரிய ஒரு ஆடம்பர காரில் வலம் வருவார் சார், பவனி வருவார். நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. என்னடா சாதாரணமாக இருந்தால் இன்றைக்கி பார்த்தா அந்த மிகப்பெரிய ஆடம்பர காரில் வலம் வர்றானே, அவனுடைய கெட்டப்பே மாறிட்டு இருக்கும் சார். திடீர்னு ஒரு கெட்டப்போட மாதிரி மிகப்பெரிய செல்வந்த நிலையை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு. சட்டத்திற்கு புறம்பான இல்லீகல் பிஸ்னஸ் செய்து சம்பாதிப்பது இந்த ராகு தான் சார். மற்றவர்களுக்கு தெரியாமலேயே என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதித்து பவனி வருவார்.
அப்போ ராகு ராஜ யோகத்தை கொடுக்குமா, அவயோகத்தை கொடுக்குமா? எந்த இடத்துல இருந்தால்? இரண்டாம் இடத்தில் இருந்தால் ராகு அவயோகத்தை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து அவயோகத்தை தான் கொடுக்குன்றது சொல்லிடலாம். ஏன்னா ராகு எந்த இடத்துல இருக்கணும்? 3, 6, 10, 11 என்று சொல்லக்கூடிய ஒரு முழு பாவ கிரகமான உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த ஸ்தானங்களில் அமர்ந்தால் தானே யோகத்தை கொடுக்கும். அப்படி அந்த 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடமாக இவர்களுக்கு மேஷ ராசியாகவோ, ரிஷப ராசியாகவோ, கடக ராசியாகவோ, கன்னி ராசியாகவோ, மகர ராசியாக இருந்தால்தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு இல்லையா? அப்போ யாருக்கு எந்த இடத்துல எப்படி கொடுக்கணும், அதனுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, யோகம் என்னன்றதெல்லாம் உங்கள் ஜாதக கட்டத்தில் என்ன விதி நிர்ணயிக்கிறதோ அதுதானே வேலை செய்யும். சரி சார், என்னோட ஜாதக கட்டத்தில் இரண்டாம் இடத்தில் ராகு அமர்ந்துள்ளார், எப்படி பெரிய யோகத்தை கொடுக்கும், என்ன அளவில் கொடுக்கும், எந்த விகிதத்தில் கொடுக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதக கட்டத்தில் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுக்கு வீடு கொடுத்தவனும் சாரங்கெடுக்கணும் உச்ச தாரையில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் இவன். அந்த ஜாதகம் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க. ஒரு நண்பர் எனக்கு தெரிந்து ஒரு வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வருடத்துக்கு முன்னாடி, ஒரு வருடம் 2 வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்தார் அவர். அவர் ஜாதகம் பாருங்க, ராகு தசை முடிந்து தான் சார் வராரு அவர். ராகு தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய குரு தசை எப்படி இருக்குன்னு கேட்க வந்திருக்கார். அவருடைய ஜாதக கட்டத்தை பாருங்க. சிம்ம லக்னத்தில் சனி பகவான், சிம்ம லக்னத்தில் சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் ராகு அமர்ந்திருக்கார். கன்னி ராகு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் தனித்த ராகு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கணும். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்தவன் பாருங்க, புதன் போயிட்டு மீன ராசியில் புதன் நீச்சமாயிருக்கார். கூடவே சுக்கிரன், கூடவே கேது, புதன் சுக்கிரன் கேது 3 கிரகங்கள் அந்த மீன ராசியில் சங்கமித்திருக்கு சார். லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் சங்கமித்திருக்கு. 6ஆம் இடத்தில் சூரியன், 10ஆம் இடத்துல அந்த சந்திரன் உச்சதாரையில் அமர்ந்திருக்கார் சார். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் குரு சேர்ந்து சங்கமித்து அமர்ந்திருக்கு அந்த 11ஆம் இடத்தில். அப்ப இதுல பாருங்க, இவர் பிறக்க சொல்லவே சந்திரன் உச்சதாரையில் தான் பிறந்திருக்கார். அப்பொழுது சந்திரன் உச்சதாரையில் பிறக்க சொல்ல இவர் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர் சூரிய தசை 3 வருஷம் வந்தது சார். அதற்கடுத்து சந்திர தசை 10 வருடம் சந்திரன் உச்சதாரையில் இருந்தால் நல்ல ஒரு நிலைப்பாடில் சந்திரன் வந்து கல்வியை கொடுத்துருக்கோம். அதற்கடுத்து 7 வருடம் 13 வயதிற்கு பிறகு 7 வருடம் செவ்வாய் தசை. அந்த செவ்வாய் சேர்த்திங்கனாக்கா 20 வருட காலத்தை முடிச்சிட்டார். அப்போ 20 வயதிற்கு பிறகு வந்த ராகு தசை சார் எந்த வயசில் வந்திருக்கு? 20 வயசு. அந்த காலேஜ் படித்து முடிக்கிற கட்டத்தில் அந்த ராகு தசை வருது இவருக்கு. கிட்டத்தட்ட 21 வயதில் ராகு தசை ஸ்டார்ட் ஆகுது சார், இவருக்கு ஆரம்பிக்குது சார். அந்த ராகு பாருங்க, 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கல்வி ஸ்தானத்தில் ராகு. அப்போ கல்வியை கெடுக்கணும் இல்லையா இவருக்கு? ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்தவன் புதன் நீச்சமாயிட்டார் சார். ராகுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சமானா கண்டிப்பாக கல்வியை கெடுக்கும், பொருளாதாரத்தை கெடுக்கும், வாக்கை கெடுக்கும், எல்லாமே கெடுத்து குட்டிச்சோறாகுன்னு அர்த்தம். ஆனால் இவருக்கு பாருங்க மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தது சார் இவருக்கு ராகு தசையில். என்ன சார் 2ஆம் இடத்துல இருந்தால் ராகுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சன்னு சொல்கிறீங்களே, எப்படி கொடுத்ததுன்னு கேட்டீங்கன்னு வைங்க. லக்னத்தில் 2ஆம் வீடு, சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் அந்த புதனோட வீட்டில் கன்னி ராசியில் ராகு அமர்வு பெற்று ராகுக்கு வீடு கொடுத்த அந்த புதன் பாருங்க மீன ராசியில் நீச்சம் பெற்றிருக்கார். ஆனால் கூடவே யார் இருக்காங்க? சுக்கிரன், உச்சம் பெற்ற கிரகம் சார். உச்சம் பெற்ற கிரகத்துடன் ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சேர்ந்தால் யோகம் சார். அந்த ராகுக்கு 7ஆம் இடத்தில், லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் புதன் நீச்சம் பெற்று உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் அமர்ந்ததினால் இவருக்கு யோகத்தை கொடுக்க போதுன்னு முடிவு பண்ணலாம். சரி சார், அடுத்து நிச்சயமான யோகம் கொடுக்க மாட்டேது. அடுத்து சாரம். ராகு யார் சாரத்தில் உட்காந்துருக்காரு? சந்திரன் சாரத்தில் உட்காந்துருக்காரு, அஸ்த நட்சத்திரம். அந்த சந்திரன் எங்க இருக்காரு பாருங்க, ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் சார். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த புதன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் அமர்ந்து ராகுக்கு சாரம் கொடுத்த அந்த சந்திரனும் உச்சம் பெற்று ரிஷபராசியில் அமர்ந்திருக்கு சார். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் பாருங்க 3 11 அமர்ந்திருக்கும். புதனுக்கு 3ஆம் இடத்தில் சந்திரனும் சந்திரனுக்கு 11ஆம் இடத்தில் அந்த புதனும் அமர்ந்து 2 கிரகமும் உச்சதாரையில் அமர்ந்திருக்கு சார். அது மட்டுமல்ல, மீன ராசியில் புதன் அமர்வு பெற்று அந்த குரு பாருங்க 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் அமர்ந்திருக்கும். அப்போ ராகு 2ஆம் வீட்டதிபதி மீன ராசியில் அமர்ந்து 11ஆம் வீட்டதிபதி மீன ராசியில் அமர்ந்து 11 குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும். அப்போ புதன் ஆட்சி பெற்றிருந்தால் நம்ம எடுத்துக்கணும், நீச்சம் பெற்றிருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்திருக்க சொல்ல குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும்போது புதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கான்னு தானே சார் அர்த்தம். நீச்சபங்க ராஜயோகத்தில் அமர்ந்திருக்கார். அதுவும் இல்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை அளப்பரிய பலனை அள்ளி கொடுத்தது சார் இவருக்கு. மிகப்பெரிய அளவில் சார். யாருமே ஒரு வாழ்க்கையில் இந்த அளவுக்கு பணத்தையே பார்த்துருக்க மாட்டாங்க அவங்க குடும்பத்திலேயே. அந்த அளவுக்கு யோகத்தை மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுத்தது சார் இவருக்கு. மிகப்பெரிய பணக்காரன் ராகு தசையில் இருந்தால்.
20 வயதில் ஆரம்பித்த இந்த தசை 38 வயது வரைக்கும் சார் இவருக்கு ராகு தசை எப்படி கொடுத்தது? பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் ராகு அமர்ந்தா பணத்தை கெடுக்கணும். ஏன்னா புதன் வந்து நீச்சம் பெற்றிருந்தாலும் பணத்தையும் கெடுக்கணும், கல்வியை கெடுக்கணும். ஆனால் இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை பணத்தை அள்ளி கொடுத்து சார் இவருக்கு. அதுவும் கன்னி ராகு, ராகுக்கு வீடு கொடுத்தோம். புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் அமர்வு பெற்றிருந்தனால ராகுக்கு சாரம் கொடுத்தனும் உச்சம் பெற்றிருந்தால் சார் ஒரு ராகு தசை உங்களுக்கு அள்ளி கொடுக்கணும்னாக்கா ராகுக்கு வீடு கொடுத்தவன், ராகுக்கு சாரம் கொடுத்தவன் இரண்டுமே உச்சதாரில் அமர்ந்து இருந்தா நிச்சயம் ஒரு பணக்காரன் சொல்லிடலாம் சார். ராகு தசையில் அடித்து சொல்லிடலாம். இவருக்கு பாருங்க சார், ஐயா ராகு தசை உங்களுக்கு 18 வருஷம் மிகப்பெரிய யோகத்தை அளப்பரிய பலன்களை அள்ளி கொடுத்துருக்கணுமே என்ன சார். ராகு தசை அற்புதம் அற்புதமாக நடந்து கொண்டு இருக்கிறதுன்னார். ஒரு 2 வருஷம் முன்னாடி தான் இவர் வந்தார் எனக்கு. அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரனா இருந்தா சார் இவரு. அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன் குரு தசை எப்படி இருக்குன்னு கேட்கறதான் வந்துக்கிறார். ஏன்னா எப்பவுமே சார் ராகு தசை கொடுத்துருந்தா குரு தசை மொத்தமாக ஃபீஸை பிடிங்கிடும்னு அர்த்தம். ஓடி நிற்க கார்லேருந்து காற்றை பிடிங்கி விட்டா கார் எப்படி ஓடும், அந்த மாதிரி கதையாயிடும் இவர் கதை. நல்ல ஓட்டமாக இருந்திருக்கும் ராகு தசையில். அடுத்து பாருங்க, இவருக்கு லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் குரு அமர்வு பெற்று புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். அப்போ குரு தசை 11ஆம் இடத்தில் குரு இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும் இல்லையா இவருக்கு. அடுத்து வரக்கூடிய குரு தசை இவருக்கு கொடுக்கவே கொடுக்காது சார். ஏன்னு கேளுங்க, லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதி இல்லையா குரு. குரு பரிவர்த்தனை யோகத்துல இருந்தால் குரு ஆட்சி பெற்று தானே 8ஆம் இடத்துல இருக்குன்னு நினச்சிக்கணும். அப்போ 8ஆம் இடத்து ராகு, 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்க சொல்ல அந்த குரு தசை பாருங்க 8ஆம் வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை தான் சார் இவருக்கு செய்வார். 11ஆம் வீட்டில் அமர்ந்து செய்வார். எப்படி செய்வார்? 8ஆம் வீடு வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானம் போலீஸ் கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் இவர் தூண்டிவிடும். எப்படி தூண்டிவிடும்னு கேட்டிங்கனாக்கா கடனால தூண்டிவிடும். கடனை வாங்குவார். ஏன்னா ராகு தசையில் கொடுத்தது இல்லையா, அது அப்படியே நமக்கு குரு தசையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுதுன்னு சொன்னார் ஒரு ஜோதிடர். எப்படி சார் கொடுக்கும் இவருக்கு? குரு 11ஆம் வீட்டில் அமர்ந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணுன்றது ரூல் தான். அதுவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது ரூல் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் லக்னத்திற்கு 8ஆம் வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை தான் சார் இவர் செய்வார். அப்போ 8ஆம் வீடு என்ன கொடுக்கும்? கடனை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். கடனே வாங்கக்கூடாது சார் நீங்கள் அப்படின்னு. ஆனால் இவருக்கு பாருங்க, இப்போ சமீபத்தில் வந்து கேட்க சொல்ல கடன் தொல்லையால் மிகவும் அவசரப்படணும். ஏன்னா 8ஆம் வீட்டு அதிபதி தசை நடக்குன்னு தான் இவருக்கு எடுத்துக்கணும். அது எப்படி கொடுக்க போறாருனாக்கா 8ஆம் வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை 11ஆம் வீட்டிலிருந்து கொடுக்க போறார் சார். குருநவே தனக்காரகன் சார். அப்போ பண விஷயம், குருநவே பணம், பெருந்தனத்துக்கு சொந்தக்காரன். பெருந்தனத்தை யார்கிட்டயாவது வந்து பெரும் அளவில் இவர் வந்து கடனை வாங்கி இல்லை ஏற்கனவே பிஸ்னஸில் போட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அது மட்டும் இல்லை, குருனாவே பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட கவலை வரும் சார் இவருக்கு. அப்போ அப்போ இந்த மாதிரி சமயத்தில் குரு தசை வர சொல்ல கண்டிப்பாக மிக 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 நீங்கள் கவனமுடன் செயல்பட்டால் ஒழிய உங்களுக்கு குரு தசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காது. ஏனென்றால் குரு உங்களுக்கு 8ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும், அதற்கடுத்து குரு 5ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும் ஐயா. ஆனால் முதல் 8 வருஷம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அப்போ இவருக்கு பாருங்க, 2023 வரைக்கும் இவருக்கு இந்த பிரச்சனை இருக்கும் சார். குரு தசை 2015 வரைக்கும் ராகு தசையில் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக இருந்தார் இவர். ஆனால் இவருக்கு பாருங்க, 2015லேருந்து கிட்டத்தட்ட 2023 முதல் 8 வருஷம் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துருக்கு சார் உங்களுக்கு. ஆனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய 2024லேருந்து தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ரெண்டாவது பார்ட்டு, குருதசனுடைய ரெண்டாவது பார்ட்டு தான் உங்களுக்கு அளப்பரிய யோகங்கள் கொடுக்கும். ஏன்னா இதற்கடுத்து 5ஆம் வீட்டு அதிபதியை தான் கொடுப்பார் உங்களுக்கு. புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, இழந்த கௌரவம் எல்லாம் திரும்ப கிடைக்கும் சார் அப்படின்னு. ஏனென்றால் இவர் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டார் சார். ஏன் கேளுங்க, 2015 வரைக்கும் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகுதசை மிகப்பெரிய அளப்பரிய யோகத்தை கொடுத்தது ஐயா. நீங்கள் இல்லைன்னு சொல்லவே முடியாதுண்ணா, கண்டிப்பான உண்மைன்னார். அதற்கடுத்து 2015லேருந்து 2 வருஷம் முன்னாடி என்கிட்ட வந்து ஜாதகம் கேட்க சொன்னால் 2023 வரைக்குமே உங்களுக்கு குரு தசை தான் முதல் பாட்டு. முதல் 8 வருஷம் உங்களுக்கு நல்லதே செய்திருக்காது. கோர்ட்டுக்கு போனீங்களா, கேஸுக்கு போனீங்களா, போலீஸ் ஸ்டேஷன் போனீங்களா, கடன் வாங்கி அவஸ்தைப்பட்டீங்களான்னு கேட்டேன். கண்டிப்பான உண்மை, நிச்சயம் நான் அவஸ்தைப்பட்டேன் சார். ஏண்டா வாழறன்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டேனார். ஏன்னா 8ஆம் இடம் இல்லையா, மன அழுத்தத்தை கொடுக்கணும், பிள்ளைகள் சம்பந்தப்பட்டதில் பிரச்சனையை கொடுக்கணும், பிள்ளைகளை பற்றிய கவலை இருக்கணும். குருன்னா தனக்காரகன், தன சம்பந்தப்பட்டதில் பண சம்பந்தப்பட்ட விஷயங்களை குளறுபடி ஆச்சான்னு கேட்டேன். கண்டிப்பாக ஆச்சு சார். ஆனால் இப்பொழுது பாருங்க, 2023 பிறகு வரக்கூடிய 8 வருஷம் கூட்டிங்க, கிட்டத்தட்ட 2031 2032 வரைக்கும் இனிமே வந்து இந்த ஜாதகம் குரு தசை அற்புதமான பொருளாதார ஏற்றம் உண்டையா அப்படின்னு. சார், ஒரு ஜாதக கட்டத்தில் குரு 2ஆம் இடத்துல இருந்தால் அவயோகத்தை கொடுக்கணும்னு மட்டும் நம்பாதீங்க. அதற்கு இந்த நான் சொன்ன இந்த விதி விலக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அப்போ யாருக்கு ராகு தசை எப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தால் கொடுக்குன்றது இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். ராகுக்கு வீடு கொடுத்தோம்னு சாரம் கொடுத்தோம்னு எந்த நிலையிலும் உச்சம் பெற்றிருக்கணும் சார். ஆட்சி பெற்றிருந்தா இதனுடைய பலன் 50% தான் கொடுக்கும், இருந்தாலும் நல்லது செய்யும். ஆனால் மிகப்பெரிய அளப்பரிய பலனை அள்ளி கொடுக்கணும்னா லக்னாதிபதியும் நல்ல நிலையிலிருந்து, ராசி அதிபதியும் நல்ல நிலையிலிருந்து, வீடு கொடுத்தோம்னு சாரம் கொடுத்தோம் உச்சம் பெற்று ஒரு ஜாதக கட்டத்தில் 3ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் சாரம் வாங்கணும்னு வீடு கொடுத்தணும் இருந்தாக்கா மிகப்பெரிய யோகத்தை கொடுங்க சார். ஒன்றுக்கொன்று 3 11 அமர்ந்திருக்கணும். சாரம் கொடுத்தோம்னு வீடு கொடுத்தோம்னு, அதுவும் உச்சதாரில் அமர்ந்திருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர், மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இருக்கும் சார் இவருடைய வளர்ச்சி.
ஆனால் அதற்கடுத்து வந்த குரு தசை மேக்சிமம் ராகு தசைக்கு அடுத்து வரக்கூடிய குரு தசை எல்லாருக்குமே மேக்சிமம் சில நிலைப்பாடுகளை மைனஸ் தான் சார் கொடுத்துருக்கு. அப்போ இவருக்கு பாருங்க, அடுத்து வரக்கூடிய ரெண்டாவது பாட்டு குரு தசை தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னம் நல்லா இருக்கா, 5ஆம் வீட்டதிபதி நல்லா இருக்கா, 9ஆம் வீட்டதிபதி நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இந்த ஸ்தானங்கள் பலம் பெற்று இருந்தாவே ராகு தசைக்கு அடுத்து குரு தசை மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் இந்த நிலைப்பாடில் சொல்ல தப்பிச்சிடலாம் சார். நல்ல வலுவாக இருக்கணும். 5 9 லக்னாதிபதி லக்னம் நன்றாக நல்ல நிலையில் இருந்தாவே இவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் கூடிய மனோ தைரியம் வந்து வாழ்க்கையில் ஜெயித்து காட்டிடுவாங்க சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி ராகுக்கு வீடு கொடுத்தவன் உச்சம் பெற்று, ராகுக்கு சாரம் கொடுத்தவன் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதனால இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை, அளப்பரிய யோகத்தை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர் வாழ்க்கையில் பார்க்காத ஒரு பெரிய பணத்தை பார்த்தது என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு எப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை அமர்ந்திருக்காருன்னு பாருங்க. உங்களுக்கு நான் சொல்லும் இந்த விதிப்படி ராகுக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் இரண்டாம் வீட்டில் ராகு அமர்ந்து சாரம் கொடுத்தவனும் வீடு கொடுத்தவனும் உச்சதாரில் அமர்ந்திருந்தால் நீங்கள் தான் இந்த ராகு தசையில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பார்க்கக்கூடாத மிகப்பெரிய ஒரு பெரும் செல்வத்தை, பெரும் பணத்தை பார்க்க போறீங்கன்னு அர்த்தம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் சாஜியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.